தாளவாடி சுற்று வட்டார கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு 20/11/2025ங்க, வியாழக்கிழமைங்க. வார வாரம் வியாழக்கிழமைங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை ஏலம் நடக்குங்க. இன்னைக்கு ஏலத்துக்கு வந்த கொப்பரை தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த கொப்பரை பார்த்தீங்கன்னா என்ன விலைக்கு எவ்வளோ வரத்து வந்துச்சு, என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு பார்க்கலாமுங்க. இன்னைக்கு மொத்த கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா 704 கிலோங்க. இதில் கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 160 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 221 ரூபாய் 86 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரி கொப்பரையோட ஒரு கிலோ சராசரி விலை பார்த்தீங்கன்னா 190 ரூபா 93 காசுங்க. இந்த மண்டி எங்கே இருக்குன்னாங்க, நம்ம தாளவாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்துங்க காலேஜ் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குதுங்க. பாரதிபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் செயல்பட்டு இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க கொப்பரை விற்க போனீங்கன்னா கூடவே உங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸும் வங்கி கணக்கு புத்தகத்தோட ஜெராக்ஸும் எடுத்து போயிருங்க. இன்றைக்கி யாராவது விவசாயிகளுங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்கள் கொப்பரையை கொண்டு போய் விற்பனை பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.